நீங்க இப்ப எதை நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்க?
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு லட்சுமி. நம்ம கையில பணம் எதுவும் இல்லாதப்ப கூட நான் இவ்வளவு தூரம் கலங்கிலாம் போகல. ஆனா இப்ப நடக்கிறது எல்லாத்தையும் பாக்குறப்போ லட்சுமி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு லட்சுமி.
ஏங்க திடீர்னு இப்படி பேசுறீங்க?
இல்ல லட்சுமி, நான் திடீர்னுலாம் இப்படி பேசல. ஒண்ணுக்கு பல தடவை யோசிச்சு ரொம்ப நிதானமா தான் பேசுறேன் லட்சுமி. நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. காயத்ரி விஷயத்துல இப்ப வரைக்கும் எல்லாமே ரொம்ப தப்பு தப்பா தான் போயிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் நம்ம பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாதான் இருக்கு லட்சுமி. அவங்க பணக்காரங்க லட்சுமி. அவங்களோட பொழுதுபோக்கு இதெல்லாம். அவங்க கிட்ட நம்ம நியாயத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேள்வி கேட்கவும் முடியாது. எல்லாத்தையும் தாண்டி நாம நீதி நேர்மன்னு போராடுறோன்னு சொன்னாலே அவங்க செல்வாக்க பயன்படுத்தி செய்யாத ஒரு தப்புக்கான பழிய நம்ம மேல தூக்கி போட்டு அதோட நம்ம வாழ்க்கைய நாசம் பண்ணிடுவாங்க லட்சுமி. கல்யாண வாழ்க்கைங்கிறது ரெண்டு மனசும் ஒத்து போற விஷயம். அந்த வீட்டுல இருக்கிற மத்தவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலனாலும் கட்டிக்க போறவனோட சப்போர்ட்டாவது இருக்கணும். அந்த வீட்டுல நான் வேலை பார்த்ததுனால அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தவங்கள பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். அந்த பையன் சந்தோஷ் எந்த ஒரு விஷயத்தையுமே சீரியஸாவே எடுத்துக்க மாட்டான். எல்லாத்தையுமே விளையாட்டாதான் பார்ப்பான். அப்படிதான் இப்ப அவன் நம்ம காயத்ரியோட வாழ்க்கையிலே விளையாடி இருக்கான் லட்சுமி. இத பத்தி யோசிக்கிறப்போ ஒரு அப்பாவா எனக்கு வர கோவத்துக்கு, இத பாரு, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இப்பவே ஒரு அருவாள் எடுத்து வெட்டி போட்டலாம், கத்தி எடுத்து குத்திடலாமான்னு இருக்கு.
ஐயோ,
ஆனா காயத்ரிக்கு அப்புறம் கல்யாணம் இருக்கா லட்சுமி. என்னோட ரெண்டு பொண்ணுங்களோட எதிர்காலத்தை மனசுல வச்சுட்டு தான் நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன் லட்சுமி. இதெல்லாம் விட்டுட்டு காயத்ரிக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்க லட்சுமி. இத பாரு, நம்ம காயத்ரிக்கு அந்த பையன் சந்தோஷோட கல்யாணம் நடக்க வேண்டாம். நம்ம பொண்ணு காயத்ரிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் லட்சுமி.
ஏங்க இப்படி அபசகுணமா பேசுறீங்க? கஷ்டம்னு ஒண்ணு இருந்தா சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில எப்பவுமே ஒரு விஷயத்த நம்ம வேற மாதிரி யோசிப்போம். ஆனா நமக்கு மேல இருக்க கடவுள் அதை வேற மாதிரி யோசிப்பான். முதல்ல நம்ம இப்ப உயிரோட இருப்போமான்னு நினைச்சு பாத்தீங்களா?
அப்படி நினைச்சு பார்த்திருந்தா எதுக்காக அன்னைக்கு பாயசத்துல விஷத்தை கலந்து மொத்த குடும்பத்துக்கு குடிக்க கொடுத்துருக்கணும்? நீங்க பாயசத்துல விஷத்தை கலந்தீங்கன்னு தெரிஞ்சும் அதை வெளியே சொல்லாம சந்தோஷமா உங்க கூட சேர்ந்து நானும் குடிக்கத்தானே போனேன். ஆனா அந்த கடவுள் சக்தி ரூபத்துல நம்ம வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை கொடுக்கல. அதே மாதிரி தாங்க இதுவும். காயத்ரி வாழ்க்கைக்கு சக்தி முழு பொறுப்பு எடுத்திருக்கா. அதனால இந்த விஷயத்துல ஏதாவது நல்லதா நடக்கும்னு நம்புறேன். அதனால மனசுல இருக்க கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம பொண்ணுக்கு அவ நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்குங்க.
நீ இவ்வளவு தன்னம்பிக்கையா இருக்கிறத பாக்குறப்பதான் எனக்கும் ஏதோ ஒரு தன்னம்பிக்கை வருது. நீ சொல்றது இப்ப கேக்குறப்போ மனசுக்கு ரொம்ப தெம்பா இருக்கு. சரி விடு, நடக்கிறதெல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். ஆமா லட்சுமி, நான் வந்ததுல இருந்து பாக்குறேன் காயத்ரி எங்க ஆளையே காணுமே.
ம், அவ உள்ள ரூம்ல தாங்க இருந்தா.
சரி, நான் போய் காயத்ரியை பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை ஆறுதல் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம்,
லட்சுமி,
என்னங்க என்னாச்சு? ஏன் இவ்வளவு பதட்டமா வரீங்க?
நீ காயத்ரி ரூம்ல இருக்கான்னு தானே சொன்ன. நான் ரூம்ல போய் பார்த்தா காயத்ரி அங்க காணுமே லட்சுமி.
ஆ.